நாம எவ்வளவுதான் பார்த்து பார்த்து வீடு கட்டினாலும் நம்மையும் அறியாம வாஸ்து கோளாறு அப்படிங்கிற ஒண்ணு வந்துடுது. இதனால ஒவ்வொருத்தரும் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி வாஸ்து பிரச்சனைக்காக வீட்டுல சிலர் பலவிதமான மாற்றங்கள் செய்வாங்க. சிலர் வாஸ்து பொருட்கள் வாங்கி வைப்பாங்க. அப்படி வாங்கி வச்சதுக்கு அப்புறம் எங்களோட கஷ்டம் தீர்ந்தபாடு இல்லையே அப்படின்னு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர். பொதுவா வாஸ்து கோளாறோ வாஸ்து தோஷமோ இருக்கக்கூடியவங்க வீட்டோட நிலைவாசல் படிக்கு பக்கத்துல வாஸ்து தீபத்தை தொடர்ந்து ஏற்றி வரும்போது அவங்களோட தலை எழுத்தே மாறும். வீட்டில் சுபிட்சம் ஏற்படும், வருமானம் பெருகும். எளிமையாக செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறை வாழ்விலும் குடும்பத்திலும் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். வாஸ்து தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், இதற்கான பொருட்கள் வாங்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவா வீட்டோட பூஜை அறையில காலை மாலை ரெண்டு வேளையும் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. இந்த மாதிரி நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு வீட்டில் உள்ள இருளை நீக்கி வளத்தை பெருக்கும். வழக்கமா நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கோட சேர்த்து வாஸ்து தீபத்தையும் ஏற்றி வரும்போது மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து சேரும். வாஸ்து தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு செம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஏலக்காய், ஒரு 5 ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றக்கூடிய சின்ன மெழுகு தீபத்தை ஏற்றி செம்புல இருக்கக்கூடிய தண்ணியில மிதக்கும்படி வச்சிடுங்க. தண்ணியில மூழ்கிடாம மெதுவா கவனமா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை நிலைவாசலுக்கு வலது பக்கத்துல வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி வைக்கணும். நிலைவாசலுக்கு வெளியில வைக்க கூடாது. தினமும் இந்த விளக்க காலையில அல்லது மாலையில வடக்கு திசையில அல்லது கிழக்கு திசையில வச்சு ஏற்றணும். இந்த மாதிரி செய்யறதை விட எளிமையா செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க நிலைவாசலுக்கு கீழே வீட்டோட உட்புறமா சின்னதா ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அந்த கோலத்துக்கு மேல அகல் விளக்குல தீபம் ஏற்றி பூக்களால அலங்கரிச்சுக்கோங்க. ஏற்றக்கூடிய விளக்கு கிழக்கு அல்லது வடக்கு திசையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்றக்கூடிய தீபமும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தீபம் ஏற்றக்கூடிய இந்த ரெண்டு முறையில எந்த முறை உங்களுக்கு எளிதா செய்ய முடியுதோ அந்த முறையை பயன்படுத்திக்கோங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்பிக்கை. நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தை நம்பிக்கையோட ஏற்றணும். ஒவ்வொரு முறையும் தீபம் ஏற்றும் போது ஓம் வாஸ்து தேவாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லி வழிபடுறது முக்கியம். ரொம்பவும் பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அக்னிக்கு தனி சக்தி உண்டு. நம்ம சாதாரணமா வழிபடுறதோட விளக்கேற்றி வழிபடும் போது அதோட பலன் 2 மடங்கா பெருகும். வாஸ்து தீபம் ஏற்றி வரக்கூடிய வீட்டுல எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் விலகும். வாஸ்து தோஷம், வாஸ்து கோளாறு நீங்கிவிடும். எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் விலகி ஓடிவிடும். இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய வாஸ்து விளக்க நீங்களும் உங்க வீட்டுல ஏற்றுங்க. உங்களோட சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் விளக்கேற்ற சொல்லி பயனடைய செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நம்புறோம். அடுத்ததா ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.